அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். குழந்தைகள் நன்கு படித்து வாழ்க்கையில் மிக சிறப்பான மதிப்பெண்களை எடுத்து நல்ல நாணத்தை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பல்வேறு வழிபாடுகள் உண்டு. அதில் மிக முக்கியமான ஸ்தலம் அப்படிங்கிறது கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம் காளஹஸ்தீஸ்வரர். இந்த ஆலயத்தில் ஞானாம்பிகை தேவி உண்டு. இந்த காளஹஸ்தீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஞானாம்பிகை தேவியை வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு நீங்கள் எந்த ஸ்டேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நல்ல அந்த கல்வி சம்பந்தப்பட்ட நாணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. என்னைக்கு பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் செய்ய வேண்டிய நாள் 31/10/2025 வெள்ளிக்கிழமை காலையில் முதல் பூஜைக்கு நீங்கள் போய் காலையிலேயே பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதே போல் 30/10/2025 வியாழக்கிழமை அன்றும் வியாழக்கிழமை செய்கிறதா இருந்தால் நீங்கள் உச்சிக்கால பூஜையில் ஒரு 11 மணிக்கு மேலே போய் இந்த உச்சிக்கால பூஜையில் நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வர வேண்டும். 31ஆம் தேதி ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி 31/10/2025 வெள்ளிக்கிழமை செய்கிறதா இருந்தால் காலையில் முதல் காலையிலே போய் ஒரு 7 மணி முதல் ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் அங்கே வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அந்த அம்பாளுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் சந்தனம் வாங்கிட்டு போய் கொடுங்க. சந்தன காப்பு வச்சு அதை முன்கூட்டியே சொல்ல வாய்ப்பு இருந்தால் அதை ரெடி பண்ணிட்டு போகிறதுங்கிறதும் சிறப்பு. சந்தன காப்பு வச்சு அதில் அந்த சந்தன காப்பில் முழு முந்திரியை பதித்து நீங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வெண்பொங்கல் செய்து அதில் பாதாம் கலந்து திராட்சை, பாதாம், சிறிதளவு வெண்டைக்காய் கலந்து அந்த வெண்பொங்கல் செய்து அதை அங்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் இந்த ஞாபக மறதி, படிப்பில் கொஞ்சம் தடங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜோதிடர் இப்போ கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் தடங்களாக இருக்குது, மார்க்கு குறையும், ஞாபக சக்தி இல்லை, அல்லது அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் சப்ஜெக்ட் நாலேஜை நல்ல விதத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த நாளில் இந்த கோவிலில் நீங்கள் போய் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சப்போஸ் இந்த நாளில் செய்ய முடியல அப்படின்னாக்கா நம்ம சொன்ன அந்த 30/10 31/10 செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் 13/11/2025 ஐப்பசி மாதம் 27ஆம் நாள் வியாழக்கிழமை அன்றும் நீங்கள் சென்று இந்த ஆலயத்திலேயே உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட வேண்டுதலுக்காக நாம் சொன்னபடி அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் உங்களுடைய குழந்தைகள் அல்லது நீங்களே இப்போ படித்து பெரியவங்களாயும் இப்போ ஒரு எக்ஸாம் எழுதி நான் ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு போகணும், இல்லை நான் ஒரு போஸ்டிங்கில் இருக்கேன், அதிலிருந்தே ஒரு எக்ஸாம் எழுதலான்ட்டு இருக்கேன், இல்லை கவர்மெண்ட் போட்டித் தேர்வுகள் எழுதலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் அந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு நல்ல டீப் நாலேஜ் கிடைக்கணும், ஒரு சிஏ பண்ணுறோம், ஒரு நீட் எக்ஸாமில் நல்ல வகையில் மார்க் எடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் உங்களுக்கு இருந்தாலும் நாம் சொன்ன மாதிரி இந்த நாட்களில் சென்று வழிபாடு செய்து வருவது பொதுவான வழிபாடு. அப்படி இல்லைன்னா அவங்கவுங்க ஜாதகத்திற்கு ஏற்ற நாட்களை தேர்ந்தெடுத்து அதற்குண்டான நைவேத்தியங்கள் தானங்களை செய்து வழிபாடு செய்து வருவதும் ஒரு முறை உண்டு. நீங்கள் இது பொதுவான வழிபாடுகள் அப்படிங்கிறதுலையும் இது தாராளமாக செய்யலாம். அந்த செய்ய வேண்டியது நம்ம சொன்ன மாதிரி அந்த சந்தன காப்பு, முந்திரி பதித்து நீங்கள் வந்து வெண்டைக்காய், பாதாம், சிறு திராட்சை கலந்த வெண்பொங்கலை படைத்து அங்கே வரக்கூடிய நபர்களுக்கு தானமாக கொடுத்து அந்த ஆலயத்தில் ஒரு நீங்கள் இப்போ வந்து உதாரணத்துக்கு நவம்பர் மாதம் உங்களுக்கு வந்து 13ஆம் தேதி சொன்னோம். ஒரு 10 மணியிலேருந்து 10 மணிக்கு மேலே அந்த ஆலயத்தில் 10 மணிக்கு கரெக்டாக அங்கே இருக்கிற மாதிரி போய் நீங்கள் வழிபாடு செய்து மாதிரி வழிபாடுகள் செய்து அங்கே ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்கள் அங்கே ஒரு 48 நிமிஷத்துக்கு மேலே அங்கே அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையை மனமுருங்கி வேண்டி வந்தால் அதிலிருந்து படிப்பில் ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. இதை நல்லபடியாக பயன்படுத்தி உங்களுடைய வாரிசுகளும் நல்ல படிப்பை படித்து அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட உங்களுடைய குலதெய்வமும் முன்னோர்களின் ஆசியும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.